இல்லை இல்லை, அது ஒரு பாதிப்பு எங்களுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து மக்கள் வந்து எங்க எங்களை கூப்பிட்டு இருக்கிறார்கள். பதினாறு ஆண்டு காலமாக புரையோடி போய் கிடந்த, அதாவது எங்களோட பழைய கட்சிகளுடைய கொள்ளைகள்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா?
ஓ, சுகமா இருக்கிறோம்.
நேற்று என்ன ஒட்டுமொத்தமா ஊசி கட்சி கட்டுப்பணம் செலுத்தி முடிஞ்சதா எல்லா தொகுதியிலையும்?
ஓ, நேற்று யாழ்ப்பாணத்துக்கு யாழ் மாவட்டத்துக்கு ஃபுல்லாக கட்டியாச்சு, கிளிநொச்சி மாவட்டத்துக்கு கட்டியாச்சு.
மன்னார் விடுபட்ட மாதிரி தெரியுது, என்ன காரணம்?
மன்னார் வந்து மன்னார் வந்து தேர்தல் அண்டு பின்னுக்கு தானே அது ஒரு நிப்பாட்டி கிடக்கு. அதாவது அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறபடியா மன்னார் மாவட்டமும் பூநகரி பிரதேச சபையும் வந்து அரைக்கா கிடந்தது தானே.
ஓகே.
அப்போ வந்து நாங்கள் மன்னாருக்குள்ளேயும் வந்து முயற்சி செய்து நாங்கள், ஆனால் நேர காலம் போதாது. அதாவது மன்னார் இந்த பெரிய பிரதேசங்கள் தானே.
ஓகே.
ஒரு ஆளை வந்து இணைக்கிறேன்னு சொன்னால் அப்படி அப்படி லே ஒரு இலகுவா இஞ்சி யாழ்ப்பாணம் மாதிரி இணைச்சு கொள்ளல.
ஓகே.
அதால மன்னாரை வந்து பெருசாக இது பண்ண இல்லை. வவுனியா இது மற்ற வவுனியா வடக்கு, புதுக்குடியிருப்பு, புதுக்குடி பிரதேச சபை, மாதிரி துணுக்கா பிரதேச சபை அதெல்லாம் போட்டுக்கிறோம்.
அப்ப இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து மன்னார்ல போட்டியிடல ஊசி கட்சி.
கிளிநொச்சியிலே மன்னாரில் உத்தியோகபூர்வமாக அது இப்போ நாங்கள் அது தொகுதிகள் இருக்க இருக்கோ இல்லைன்னு இப்போ எங்களுக்கு அது இப்போ பின்னேரம் பின்னேரம் தான் தெரியும் எங்களுக்கு. அது இப்போ மன்னாரை விட்டுட்டு மற்ற இடமெல்லாம் நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தியாச்சு.
ஒரு சில இடம் யாழ்ப்பாணம் முல்லைத்தீவுல ஒரு சில இடங்கள் விடுபட்டதுன்னு சொன்னாங்க. கட்டுப்பணம் செலுத்தா என்ன காரணம்?
கட்டுப்பணம் செலுத்துறதுன்னு சொன்னா இப்போ அதுதான் இப்போ இது தீவு இப்போ தீவிரத்தை எடுத்த முடிஞ்சுன்னா தீவிரத்தில் வந்து இப்போ ஒரு பிரதேச சபையில வந்து ரெண்டு பேர் ஒரு ஆள் என்று இருக்கைக்குள்ள அதுக்கு கட்டுப்பணம் செலுத்துறதுல அர்த்தம் இல்லை. அப்போ அது வந்து சரியான ஒரு அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து இன்றைய பின்னேறும் அளவில் தான் அது முடிவு தெரியும். பன்னெண்டு மணி பிறகு தான் தெரியும். வேண்டாம் அது நாங்கள் இப்போ நாங்கள் இல்லைன்னு சொன்னோம், அப்புறம் அங்கே பார்த்தா அது கட்டுப்பட்டு இருக்கலாம்.
நீங்கள் வேட்புமனு தாக்கல் செய்துட்டீங்களா?
ஓ, நாங்கள் போட்டு போனதாக எங்களோட தென்மராட்சி நகரத்துக்கும் தென்மராட்சி பிரதேச சபைக்கும் நாங்கள் நைட்டு சேர்த்தியாச்சு.
கூட்டத்தில் ஊசி கட்சியில போட்டியிடுற அனைவருமே இன்றைக்கு இன்றையோட டேட்டா முடியுதாங்க, இறுதி டேட்டா.
ஓ, இந்த இன்றையோட பன்னெண்டு மணியோட சரி.
அப்ப இன்றையோட எல்லாம் வேட்புமனு தாக்கல் முடி முடிக்கிறாங்க.
ஓ, நான் வேட்புமனு தாக்கல் நாளை பன்னெண்டு மணி வரையும் இருக்கு.
நாளை பன்னெண்டு மணியோட இருக்கு.
ஓ,
அப்ப மன்னார் இந்த முறை நீங்க போட்டியிடல. மன்னார் போட்டியிடாதால வடக்கு மாநில தேர்தலில் வந்து உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா?
இல்லை இல்லை, அது ஒரு பாதிப்பு எங்களுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து மக்கள் வந்து எங்க எங்களை கூப்பிட்டு இருக்கிறார்கள். அது அதுக்குரிய நாங்கள் நாங்கள் எங்களுக்கு நேர பிரச்சனை என்னன்னு சொன்னால் இப்போ பார்லிமெண்ட்ல வந்து பட்ஜெட் பார்லிமெண்ட்ல வந்து தலைவர் வந்து உரையா உரையாற்றி கொண்டிருக்கிற நேரங்கள் காலங்கள் காணதா தாமதமானாத பிரச்சனை இருக்கு. அதை வந்து மன்னர் நாங்கள் வந்து வடமாகாண சபைக்கு அதை வந்து நாங்கள் இறங்கி வேலை முற்கூட்டியே இறங்கி வேலை செய்வோம். அதாவது இப்போ இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்கள் வடமாகாண சபைக்கான இலக்கை நாங்கள் இப்பயே தொடங்கிது, இன்றைக்கே தொடங்கியாச்சுன்னு சொல்லுங்க.
ஆட்சி அங்க கட்சிக்கான உறுப்பினர்கள் சேர்க்கப்படுது.
ஓ, சேர்க்கப்படுது. அதுதான்.
வடக்கு மாநில தேர்தலாம் நீங்க அங்க குதிக்கிறீங்க மன்னாரை பொறுத்தவரை.
ஓ, எங்க எங்கட வந்து இலக்கே வந்து வடமாகாண தேர்தல்.
Right, okay. ஆனா குறிப்பிட்ட வாக்கு வீதம் இந்த உள்ளூராட்சியில பெற்றா மட்டும்தான் வடக்கு மாநிலத்துல போட்டியிட முடியும்னு சொல்றாங்க.
ஓ, இதுல ஓ இதுல பெற்றா மட்டும்தான் போட்டியிடக்கூடிய வலுட்டை நாங்கள் அடைய முடியும்.
அதுவும் ஆஹ் இல்லைன்னா போட்டியிடலாம் போயிருமாண்டா?
இல்லை, அதாவது ஓட்டு வங்கி எங்க சராசரி ஓட்டு வங்கியை வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கு நாடாளுமன்றத்தில் நாங்கள் இருபத்தி ஏழாயிரத்தி ஓட்டு ஓட்டு தான் இவருக்கு நாடாளுமன்றம் கிடைச்சது.
ஓகே.
இந்த உள்ளூராட்சி ச- சபை தேர்தலில் வந்து நாங்கள் அதிகப்படியான வாக்கு வங்கியை காட்டுவோம். அது வாக்கு வங்கியை நாங்கள் காட்டும் போது எங்களோட மக்கள் எங்களுக்கு சப்போர்ட் செல்வாக்கை வந்து அ- அதிகரிக்கும் போது வடமாகாண இலக்கு எங்களுக்கு இலகுவாக அதை பயணிக்க முடியும்.
ஊசி கட்சி எம்பி அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த முறை அந்த உள்ளூராட்சி தேர்தல் குறித்து ஆஹ், என்ன சொல்றது, கலவையான விமர்சனம் வைக்கிறார். என்னோட தோல்வி வெற்றி அஹ், இந்த முறை எல்லாருக்கும் சரிசமனா பெருமைன்னு சொல்றாரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
தோல்வி வெற்றி நாங்கள் வந்து எங்கட கட்சியின் ப- பய- பயணம் வந்து அநீதிக்கு எதிரான குரல். அதாவது எங்களோட வடகிழக்குல இருக்கிற பதினாறு ஆண்டு காலமாக புரையோடி போய் கிடந்த, அதாவது எங்களோட பழைய கட்சிகளுடைய ம- கொள்ளைகள், களவுகள், ம- மக்களை கண்டுகொள்ளாதது, மக்களை ஏமாற்றினது, எங்களை பற்றி வித்தது என்று சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனையில இருந்து அந்த அஹ், இடத்துல இருந்து அவர்களை ஒதுக்கி எங்களோட புதிய பாதையை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு எங்களோட ம- வடகிழக்கு மக்கள்ல இருந்து வெளிநாட்டு புலம்பெயர்ந்த சமுதாயம் வரைக்கும் எங்களுக்கு பின்னால அணி திரண்டு நிற்குது.
நீங்கள் வந்து த பெரும்பான்மை, அதாவது இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து பெரும்பான்மை கிடைக்காட்டி வேற எதுவும் தமிழ் கட்சியோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
எங்களுக்கு வந்து நாங்கள் போட்டியிடுற அனைத்து இடங்கள்லையும் அமோக வெற்றி பெறுவோம். எங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு இல்லை, கூட்டணி வைக்கிற அந்த கதைக்கெல்லாம் நாங்க வர மாட்டோம்.
இல்ல, எம்பி அர்ஜுனா அவர்கள் சொன்ன விடயத்தை மையமா கொண்டு தான் அந்த கேள்வி எழுப்பப்படுது. என்னன்னு சொன்னா அவர் சொல்லியிருந்தார், இந்த முறை வெற்றி வாய்ப்பு எல்லாருக்குமே சமனா தான் கிடைக்கும்னு சொல்லி, பெரும்பான்மை கிடைக்கிறது ஒரு சந்தேகம்னு சொல்லியிருந்தாரு ஒரு பேட்டியில.
அது வந்து இப்ப எங்காவது இப்ப ஒரு மாநகர சபையில வந்து இப்போ இப்ப அப்படி ஒரு ஆட்சி அமைக்கல ஒரு ரெண்டு பேர் பிரச்சனை வருதுன்னு சொன்னா அது வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு தூய்மையான எண்ணத்தோட வரக்கூடிய ஆக்கோட கூட்டி சேரலாம், அது வேற விடயம். ஆனா இப்போது எங்கட இலக்கு வந்து இப்ப நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கிறத பற்றியோ இல்லாட்டி சேர்ந்து அமைக்கிறத பற்றி கதை எங்களுக்கு இல்லை. நாங்கள் தனித்து நின்றுதான் மக்கள்கிட்ட எங்கட ஆ- எங்கட ஆணையை வந்து மக்கள்கிட்ட கேட்கிறோம். அதுக்கான ஆணையை மக்கள் வழங்குவார்கள். நாங்கள் மக்களை நம்புறோம், மக்கள் எங்களை நம்புவார்கள். இவ்வளவுதான் நான் உங்களுக்கு அந்த நேரம் இன்று வரைக்கான பதில் இதுதான். மாற்று கருத்துக்கு நாங்களாம் நாம் பெற மாட்டோம். நாங்களுக்கு நேரடியாக வந்து இறங்குறது காரணம் எங்களோட வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொண்டுதான் நாங்கள் இறங்கி நிற்கிறோம். அப்புறம் அதுல இருந்து நாங்கள் ஐயம் எங்களை ஐயம் கொள்ள வேண்டிய தேவையில்லை.
ரைட், நன்றி.